Hi guys, welcome to Sathya's Family Vlog. இது நேற்று எடுத்த வீடியோ. ஸோ நேற்று கொஞ்சம் கிளைமேட் பரவாயில்லாமல் இருந்ததுனால எல்லோரும் கிளம்பி வெளியில் போகலாம். மார்னிங்லேருந்து கிளம்பி ஒரு வழியாக ஒரு 11 மணிக்காக கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து தனியாக வெளியில் கிளம்புறது வந்து ரொம்ப ஈஸி கைஸ். நம்ம கிளம்பணும்னு முடிவு பண்ணோமா உடனே கிளம்பிடலாம். ஆனால் இப்போ ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு கிளம்பவே சுத்தமாக முடியலை. இத்தனைக்கும் நான் வெறும் சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு கொண்டை போட்டுட்டு தான் கிளம்பியிருந்தேன். ஆனால் நம்ம கிளம்புறத விட பசங்களை கிளப்புறது தான் ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. மார்னிங் அவங்களுக்கு டிஃபன் கொடுத்துட்டு வெளியில் போயிட்டு வர வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பணும் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, அதுவும் இந்த வெயிலில். ஸோ நம்ம கடைசியாக வந்த இடம் வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் தான். இது வந்து நியூ ஓப்பன் பண்ணியிருக்காங்க கூடுவாஞ்சேரியில். ஸோ ஹஸ்பண்ட் வந்து சொன்னதுமே ஒரு 2 நாளாக தொல்லை பண்ணி நம்ம போய் பார்க்கலாம், இந்த மந்த் ப்ரொவிஷன் நம்ம அங்கேயே வாங்கலாம் அப்படின்னு அவரை கன்வின்ஸ் பண்ணி நம்ம கிளம்பிட்டோம். ஸோ இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து NPR கல்யாண மண்டபம் கூடுவாஞ்சேரியில் இருக்குது இல்லையா, அதுதான். அதை வந்து இப்போ ஆல்டர் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே ரிலையன்ஸ் ஃப்ரெஷ்ஷாகவே. ஸோ உள்ளே நுழைஞ்சதுமே இதுதான் இருக்குது கைஸ். உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா தர்பூசணி, இளநீர், அப்புறம் வந்து நுங்கு எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. ஸோ வாசல்ல நிற்க வேணாம், நம்ம முதல்ல உள்ளே போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டோம். ஹாய். வெளியே வந்ததுமே அவர் தான் ரொம்ப குஷி ஆயிட்டார், பெரியவர். ஸோ அம்மா வாங்க நம்ம இதை எடுக்கலாம் அதை எடுக்கலாம்னு எல்லாத்தையும் நோண்ட ஆரம்பிச்சிட்டான். ஃபஸ்ட்டு அவங்க அப்பா ட்ராலி எடுத்துகிட்டு வந்துட்டார். முதல்ல என்னென்ன வேணும் அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் ஒரு ஒரு ரோவாக போய். ஆக்சுவலி அங்கே வந்து நிறைய மில்லட்ஸ் இருந்துச்சுங்க. ஸோ லூஸ்லேயே இருந்துச்சு. நாங்கள் அதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கள் கண்ணில் பட்டதே. இப்போ நான் கையில் வச்சிட்ருக்கிறது வந்து வெள்ளை சோளம். அதுவும் நல்லா இருந்துச்சு, நல்லா மணி மணியாக இருந்தது. வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து கம்பு இருந்தது. தூசி இல்லாமலாம் இல்லை, தூசியெல்லாம் இருக்குது. ஏன்னா அது வந்து வெளியிலேயே வச்சுருக்கிறதுனால. ஸோ அடுத்து வந்து இது திணை வாங்கலாமா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து வரகு இருந்தது. ஸோ எல்லா மில்லட்ஸுமே அவங்க லைனாக அப்படியே ஓப்பன்லேயே இருந்தது, லூஸ்லேயே எடுத்துக்கிற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் அந்த சைட் போனால் ராகி, அதுக்கப்புறம் இது வந்து ப்ரௌன் ரைஸு, நெக்ஸ்ட்டு வந்து முழு கோதுமை இருந்தது.
அதுவும் பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து வந்து சுண்டல், கருப்பு சுண்டலும் தட்டைப்பயிரும் இருந்துச்சு, காராமணி. ரெண்டுமே வந்து ரொம்ப பொடுசு பொடுசாக இருந்ததுனால நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அடுத்து வந்து சிறுபருப்பு இருந்துச்சு. ஸோ லூஸில் எனக்கு சிறுபருப்பு மட்டும் வேணும்னு ஒரு 1 kg மட்டும் எடுத்துக்கிட்டேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா தனியா, மல்லி, நெக்ஸ்ட் அப்பளம், அதுக்கப்புறம் நிறைய லைனாகவே இருந்துச்சு. வத்தல் எல்லாமே, குண்டு வத்தல், நீட்டு வத்தல், புளி எல்லாமே அப்படியே லைனாக ஓப்பனாகவே இருந்தது. பாஸ்மதி இருந்துச்சு. பாஸ்மதி பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ பாஸ்மதி 99 ருபீஸ் போட்டிருந்தாங்க. வாங்கலாமான்னு பார்த்தா, சரி வீட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டு காலி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கலாம், பக்கத்தில் தானே இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துட்டேன் நான். இதுக்கு அப்படியே பின்னாடி வந்து curd, milk, cheese, fruits, baby corn, இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்கிற எல்லா ஐட்டம்ஸும் வந்து அப்படியே ஷோகேஸில் வச்சு நல்லா கூலிங்கில் தான் இருந்துச்சு அது. நானும் வந்து என்னென்ன ரேட் இருக்குது அப்படின்னு செக் பண்ணலான்னு பார்த்தா, இந்த ப்ளூபெர்ரி பாக்ஸ் வந்து 140 ருபீஸு. ஸோ அது பார்த்துட்டு இருந்தேன். நிறைய எக்ஸாட்டிக் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருந்துச்சு. பர்பிள் கலர் கேபேஜ் எல்லாம் கூட இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு சைடில் வந்து ஃபுல்லாகவே இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஸோ இது நியூ கடைன்றதுனால நிறைய ஐட்டம்ஸ் இல்லை. ஸோ டிமார்ட் அளவு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. ஏன்னா இப்போ தான் எல்லாமே வந்து ஆல்டர் பண்ணி எல்லாமே இப்போ தான் ஒன்று ஒன்றா அடுக்கிட்டு இருந்தாங்க. இருந்த வரைக்கும் சிலதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நானும் ஒரு செட்டை எடுத்திருந்தேன். இங்கே வந்து மெயின் ரீசனே வந்து என்னோட சின்ன பையனுக்கு டயப்பர் வாங்கலாம், இங்கே வந்து வாங்கினா ஆஃபரில் இருக்கும். யூஸ்வலாக நாங்கள் ரிலையன்ஸில் அந்த டிமார்ட்டில் அங்கே போய் வாங்குறதுக்காக தான் போவோமே இந்த டயப்பரு. ஸோ அதுக்காக தான் வந்தோம். அந்த செக்ஷன் கரெக்டாக வந்துச்சு. ஸோ அவங்க அப்பா அதை பார்த்துட்ருக்காரு, என்ன எடுக்கலாம், எது ஆஃபரில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாரு. எல்லாமே இருந்துச்சுங்க. ஒரு லைன் ஃபுல்லாக பவுடர்ஸு, அது ஒரு லைன் ஃபுல்லாக க்ரீமு. ஸோ அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க புதுசாக ஓப்பன் பண்ணதுனால. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா கண்ணை பறிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்களும் எங்களுக்கு தேவையானது ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு சிலதை மட்டும் பிக் பண்ணோம். ரொம்ப நிறையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணல, சிலதெல்லாம் பிக் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். ஷாப்பு புது ஷாப்புன்றதுனால எல்லாமே நல்லா நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே கொண்டு போயிடுச்சு. இந்த சைடு வந்ததுமே என் பையன் ஆரம்பிச்சுட்டான், இங்கே இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாமே வேணும்னு. ஸோ இதுதான் நான் எடுத்த செட்டு. இது இல்லாமல் மேலே வேறு இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குது அப்படின்னு சொல்லவும் நாங்கள் மேலேயும் ஏறிட்டோம், என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு. மேலே போனால் ஒரு சைட் ஃபுல்லாகவே வந்து கிளாத்திங்ஸ் தான் இருந்துச்சு. So dress, kids wear, mens, womens எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் ஃபுல்லாகவே இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்க அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு இருந்தோம், என்ன என்ன இருக்குது அப்படின்னு. நிறைய கிச்சனரி ஐட்டம்ஸ்லாவும் இருந்துச்சு.
இண்டக்ஷன், ஓடிஜி, அதுக்கப்புறம் புல்லட் மிக்ஸி, டோஸ்டர் எல்லாமே இருந்துச்சு. இந்த ஓடிஜி நான் பார்த்துட்டு இருந்தேன், எவ்வளோன்ட்டு ப்ரைஸ் சும்மா கேட்டுக்கிட்டு இருந்தோம். அது இல்லாமல் அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் சில்ட்ரன்ஸோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், டாய்ஸு இதெல்லாமும் இருந்தது. ஸோ அந்த பக்கம் என் பையன் ஓடி போய் அவனும் ஒரு சைட் பார்த்துக்கிட்டு இருந்தான். அதுலேருந்து அப்படியே லெஃப்டில் ஃபுல்லாகவே இந்த கிச்சன் செட்டு, ஸ்பூனு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையுமே ஒரு கவர் பண்ணிடலாமேன்ட்டு கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். அகெயின் இந்த கிச்சன் செட்லேருந்து நானும் எனக்கு தேவையான சில ஐட்டம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்தது. அதையும் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு, இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக நம்ம கூடுவாஞ்சேரி ஜிஎஸ்டி ரோடு இருக்கு இல்லையா, அந்த என்பிஆர் கல்யாண மண்டபமாக தான் இப்போ ஃபுல்லாகவே ரிலையன்ஸாகவே மாற்றிட்டாங்க. இது ஓப்பன் ஆகி 2-3 டேஸ் தான் ஆகுது. ஸோ இப்போ தான் எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது வந்து ஸ்டெபிலைஸ் ஆகுது. இன்னும் நிறைய ஐட்டம்ஸ்லாம் செட்டில் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னும் காஸ்மெட்டிக் சைடு எல்லாமே இன்னும் ஓப்பனே பண்ணலை. ஸோ அதெல்லாமும் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அங்கே ஒர்க் பண்ணுற அக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஸோ கொஞ்ச நேரம் நாங்கள் அங்கே பசங்களோட விளையாடிட்டு, கரண்ட் வேறு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் பசங்களோட மேலேயே விளையாடிட்டு இருந்தோம். அடுத்து நாங்கள் கீழே போய் பில் போட வேண்டியது தான் பாக்கி. கரண்ட் இல்லாததுனால லிஃப்ட் ஒர்க் ஆகலை. நாங்கள் வந்து ட்ராலியை ஃபுல்லாக தள்ளிட்டு வந்துட்டோம். அதனால் எங்களால் கீழே இறங்க முடியல அந்த டைம். ஒரு வழியாக கரண்ட் வந்து கீழே இறங்கி பில் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நாங்கள் எடுத்த ஐட்டம் எல்லாத்தையுமே வச்சு ஃபுல்லாக பில் போட்டு ஒரு வழியாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys, take care.